இயேசுவின் அக்கினி கிருபையின் ஊழியங்கள் சார்பாக இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். கடந்த வாரம் நாம் ஜாதிகள் கொந்தளித்து ஜனங்கள் விருதாவான காரியத்தை சிந்திப்பானேன் என்ற தலைப்பில் பார்த்தோம். அப்படி செய்தால் தேவன் நம்மை இகழ்கிறார், கோபப்படுகிறார், அவர் நம்மை கலங்க பண்ணுகிறார் என்று பார்த்தோம். விருதாவான காரியங்கள் என்பது என்ன என்றால் பிறர் காரியம். நாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மேலும் ஒரு பரலோக திட்டம் உள்ளது. அந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்கு ஏற்ற அபிஷேகம் கொடுக்கப்பட்டுள்ளது. ஒருவர் காரியத்தை அடுத்தவர் செய்தால் அபிஷேகம் வேறுபட்டு இருப்பதால் தேவ சித்தம் தடைபடுகிறது. அதனால்தான் தேவனுக்கு நம் மீது கோபம் வருகிறது. உதாரணமாக மீரியாம் விருதாவாக மோசேயை குற்றப்படுத்தினாள். அவன் மனைவி கருப்பு, புறஜாதி பெண் என்று. விளைவு வெண்குஷ்டம். அவளுக்கு கொஞ்சம் கிருபை, மன்னிப்பு கேட்க நேரம் இருந்துச்சு, மன்னிப்பு கேட்டு விடுதலை பெற்றுட்டா. அடுத்து யோவாப் விருதாவாக தாவீது செய்ய வேண்டிய வேலையை செய்தான். விளைவு உயிர் போய்விட்டது. அவன் தவறுன்னு உணர்ந்தானே ஒழிய அதுக்கு மன்னிப்பு கிடைக்க வாய்ப்பில்லாமல் போயிட்டு. ஏலி விருதாவாக தன்னுடைய முக்கிய கடமைகளை செய்யாமல் இருந்துவிட்டார். விளைவு குடும்பமே இல்லை, பரம்பரையாக அந்த ஊழியம் தடைபட்டு போய்விட்டது. நாம் நமது இயேசு உண்டு, நாம் உண்டு, நமது வேலை உண்டு இருக்க வேண்டும் என்று பார்த்தோம். இன்று நாம் பார்க்க போகிற தலைப்பு, சத்துருக்களைநிரந்தரமாகமுறியடிக்கும்சிறந்த ஆயுதம் எது என்று பார்க்கிறோம், தியானிக்கப் போகிறோம். வசனத்தை வாசிக்க கேட்போம். சங்கீதம் ஐந்தாம் அதிகாரம் எட்டாவது வசனம்.
கர்த்தாவே, என் சத்துருக்களின் நிமித்தம் என்னை உம்முடைய நீதியிலே நடத்தி எனக்கு முன்பாக உம்முடைய வழியை செவ்வைப்படுத்தும்.
இது தாவீது சொல்கிறார் தேவன்கிட்ட, கர்த்தாவே, என் சத்துருக்கள் நிமித்தம் என்னை உம்முடைய நீதியிலே நடத்தி எனக்கு முன்பாக உம்முடைய வழியை செவ்வைப்படுத்துன்னு சொல்கிறார். தாவீது கர்த்தரிடம் என்ன கேட்குறாரு பார்த்தீங்களா? என் வழியை செம்மைப்படுத்துங்கன்னு கேட்குறார்.
சத்ருவை விரட்ட பலந்தாங்க, எதிர்க்க தைரியம் தாங்கன்னு கேட்கல. சத்ருவை அழியும் இல்லாமல் போகும்னு சொல்லலை. தாவீது தாம் கிரியை பண்ண விரும்புகிறார். தேவ நீதியில் நடக்க விரும்புகிறார். தனது கிரியையான தேவ நீதிதான் சத்ருவை விரட்டும், அப்புறப்படுத்தும் என்று விசுவாசிக்கிறார். தேவனை அவர் புரிந்து வைத்திருக்கிறார். கிரியை இல்லாத சோம்பேறிகளை அவர் எப்போது விரும்புகிறது இல்லை என்று. செயலில் தேவநீதியை எதிர்பார்க்கிற தேவன் என்று. இலவசமாக வாயின் வார்த்தைகளால் அவரை ஏமாற்றவிட முடியாது என்று. அவர் வியர்வையை எதிர்பார்க்கிற தேவன், ஆனால் கூலியை அள்ளி கொடுப்பவர். ஆபிரகாம் தேவ அழைப்பை ஏற்று கானானுக்கு வந்துட்டார். ஆபிரகாம் தேவன்கிட்ட கேட்குறாரு, தேவனே தேசத்தை தாரேன்னு சொன்னீரே, எங்கே தேசம்னு கேட்குறாரு. தேவன் ஆபிரகாம்கிட்ட சொல்கிறாரு, உட்காந்துட்டு இருந்தால் எப்படிப்பா, உழைக்க வேண்டாமா, வேர்வை சிந்த வேண்டாமா, எந்திரி நட, உன் கா நீ எவ்வளோ தூரம் நடக்கோ அவ்வளோ அவ்வளோ நிலத்தை நீ எடுத்துக்கங்கிறாரு. கானானில். ஆனால் எது எவ்வளோ நிலத்தை கொடுத்தா தெரியுமா அவருக்கு? தாவீது தேவனுடைய அழைப்பை ஏற்று கட்டளைக்கு கீழ்ப்பட்டு அவனுடைய தே அவனுடைய இன தாய் வீடெல்லாம் விட்டு வந்தார்ல, அந்த மெசபொடேமியா தேசத்தில் இருந்தே ஆபிரகாமுக்கு எல்லா நிலத்தையும் கொடுத்துட்டார் தேவன். அள்ளி கொடுக்குற தேவன். பொதுவாக நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா, தேவன் எல்லா வேலையும் செய்வார்னு எதிர்பார்க்குறோம். தேவனே வெயிலில் கஷ்டப்பட்டு வேலையாள் மாதிரி நமக்காக வேலை செய்வார்னு நம்ம எதிர்பார்க்குறோம். நான் ஏசி ரூமில் அமர்ந்திருந்து ஃப்ரீயாக முதலாளி மாதிரி ஜெபம் பண்ணால் போதும்னு நினைக்கிறோம். இல்லை, இல்லவே இல்லை. தேவன் நீதிக்கான கிரியை எதிர்பார்ப்பவர். ஏனென்றால் அவர் நீதியின் தேவன். சத்ருவை நிரந்தரமாக முறியடிக்க தாவீது கேட்கிறான், என்னை தேவ நீதியில் நடத்தும் என்று. சத்ருவை நிரந்தரமாக முறியடிக்கும் சிறந்த ஆயுதம் தேவ நீதி, அதில் நடப்பது. நாம் எப்படி நமக்கு ஒரு பிரச்சனை, வேதனை, ஒரு போராட்டம், ஒரு சண்டை ஏதாவது வந்துட்டுனா நம்ம மனம் ரொம்ப கலங்கி போகுது. கண்ணீர், கவலை, கஷ்டத்தில் மூழ்கிடுறோம். அந்த பிரச்சனையை சந்திக்கணும், அந்த எதிரியை எதிர்கொ எதிர்கொள்ளணும், என்னடா பண்ணுற, யாரை பார்க்கலாம், அவனை பார்க்கலாமா, இவனை பார்க்கலாமான்னு யோசித்து பெரிய மனுஷன் அவனை போனால் முடிஞ்சிரும்னு நம்பி அவன்கிட்ட போவோம். ஆனால் அவர் எப்படி இருப்பார்னா நம்ம எதிரியோட மோசமாக இருப்பார். இதை பயன்படுத்தி நம்மகிட்ட காசு பணத்தை பிடுங்க பார்ப்பார்.
மாம்சத்தில் எல்லா காரியம் பண்ணி ஒன்றும் செய்ய முடியாத வழியே இல்லைங்கிற நிலைமை வந்த பிறகு தான் ஓ இயேசுன்னு ஒருத்தர் இருக்காருன்னு நமக்கு ஞாபகம் வரும். அப்போந்தான் அவற்றை நம்ம ஜெபம் பண்ண ஆரம்பிப்போம். இது தேவ நீதியின் பாதை அல்ல. நம்மளுக்கு எப்போ பிரச்சனை வருதோ உடனே நம்ம அவற்றை போயிருந்தோம்னா அவர் நம்மளுக்கு கண்ணீர், கவலை, கஷ்டம்லாம் இல்லாமல் இந்த பிரச்சனையை வேதனையை சந்திக்கிறதுக்கு நம்மளுக்கு ஆலோசனை சொல்லியிருப்பார். நீ உன்னை மாற்றிக்க, இந்த கெட்ட குணங்கள் தான் உனக்கு இந்த பிரச்சனைகளை கொண்டு வருதுன்றிருப்பார். உனது தவறு, நமது பெருமை, நமது சோம்பேறித்தனம், நமது ஆணவம், நமது பேராசை தான் இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் என்று நம்மளுக்கு சொல்லி இதிலிருந்து மனம் திரும்புன்னு சொல்லியிருப்பார். அப்படின்னு மனம் திரும்பினோம்னா இந்த பிரச்சனை ஒன்றும் இல்லாமல் போயிருக்கும், மன மகிழ்ச்சியாக நாம் இருந்திருப்போம். அல்லது நான் அவனை பார்த்துக்கிறேன், நீ இந்த பிரச்சனைக்கு காரணம் இல்லை, நீ அமைதியாக உன் வேலையை செஞ்சிட்றி, பழி வாங்குகிற வேலை என்னுடைய வேலைன்னு சொல்லியிருப்பார். இது தேவ நீதியின் பாதை. முதலாவது நாம் வேதத்திலிருந்து தாவீது எப்படி தேவ நீதியில் நடந்தான் என்று பார்க்க போகிறோம். தாவீதுனாலே நம்ம கோலியாத் ஞாபகம் வந்துடுறாரு. இஸ்ரவேலே பயப்படுத்தி இருந்த கோலியாத்தை தாவீது முறியடிச்சிட்டாரு. மக்கள்லாம் ஆச்சரியப்பட்டு போனாங்க. சவுல் கொண்டது ஆயிரம், தாவீது கொண்டது பதினாயிரம்னு அவனை புகழ ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வார்த்தை சவுலை ரொம்ப காயப்படுத்திட்டு, சவுலை தாவீது மேலே பொறாமைக்குள்ளே வச்சுட்டு, தாவீது நம்ம சிங்காசனத்துக்கு போட்டியாக வந்துட்டான்னு நினைக்க வச்சுட்டு, அதனால் தாவீதை கொலை செய்ய வகை தேடுறான், தொடர்ந்து அவனை விரட்டுறான். இப்போ சீப் வனாந்தரத்தில் மூவாயிரம் பேருடன் சவுல் பாளை இறங்கியிருக்கிறான். இதை தெரிந்த தாவீது நடு ராத்திரியில் ஒரே ஒரு உதவியாளன் அபிஷாவை கூப்பிட்டுக்கிட்டு கொஞ்சம் கூட பயம் இல்லாமல் சவுலின் பாளையத்துக்குள் போகிறான். சவுல் படுத்திருக்கிறார். அவரை சுற்றி ரதங்கள் இருக்குது, வீரர்கள்லாம் அவங்களை சுற்றி படுத்திருக்கிறாங்க. தாவீதினுடைய உதவியாளன் சொல்கிறான், சத்துருவை தேவன் நம்மகிட்ட ஒப்படைச்சிட்டாரு, அவனை ஒரே குத்தா குத்திடுறேன், ஈட்டியன் உடம்பையும் தாண்டி பூமிக்குள்ளே போகிற மாதிரி குத்திடுறாங்கிறார். அதுக்கு தாவீது பதில் சொல்கிறார் பாருங்க. ஒன்று சாமுவேல் இருபத்தி ஆறாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
தாவீது அபிசாயை பார்த்து, அவரை கொல்லாதே, கர்த்தர் அபிஷேகம் பண்ணுவித்தவர் மேல் தன் கையை போட்டு குற்றமில்லாமற் போகிறவன் யார் என்று சொன்னான்.
தாவீதை பார்த்தீங்களா? தாவீதினுடைய பாதை தேவ நீதியின் பாதை. இதற்கு முன்னே ஒரு வாய்ப்பு கிடைச்சிது தாவீதுக்கு, அப்பவும் அவன் கொல்லலை. அவனுடைய சால்வின் ஓரத்தை மட்டும் அறுத்துட்டு வந்துட்டார். இப்பவும் தாவி சவுலோட ஈட்டியையும் தண்ணீர் செம்பையும் எடுத்துகிட்டு வந்துட்டார். தாவீது சவுலை கொன்றிருந்தார்னா தாவீது ராஜாவாக மா ஆறியிருக்க ஆயிருக்க முடியாது. சவுலோட பையன் யோனத்தான் தான் ராஜாவாக ஆயிருப்பான். எப்படின்னா, தாவீதை ராஜாவாக ஆக்கினதே சவுலினுடைய அக்கிரம செய்கைகள் தான். சவுல் அநியாயமாக அக்கிரமமாக தாவீதை கொலை செய்ய விரட்டிக்கொண்டே இருந்த காரியம்தான் மக்கள் மனதை தாவீது பக்கம் திருப்பியது. தாவீதை ராஜாவாக ஏற்றுக்கொண்டது, ராஜாவாக ஆக்கியது. தாவீதின் தேவ நீதியின் பாதை அவனை ராஜாவாக மாற்றியது. சவுலின் அக்கிரம பாதை அவனை ராஜ்ய பாரத்திலிருந்து தள்ளிவிட்டது. அடுத்து ஈசாக்கின் தேவநீதியின் பாதையை பார்ப்போம். இந்த ஈசாக்கின் தேவநீதி பாதையில் ஈசாக்கு செய்கிற காரியங்களில் வேறொரு பேரிட்டு கூட அழைக்கலாம், தண்ணீருக்கான யுத்தம்னு கூட இதை அழைக்கலாம் நம்ம. ஏன்னா தண்ணீர் வந்து ரொம்ப முக்கியம். கிராமங்களில் போனீங்கன்னா யார் கிணத்துல அதிக தண்ணீர் இருக்குதோ அவங்க பெரிய பணக்காரனாக இருப்பாங்க. தண்ணீருக்காக ஒரு யுத்தம் வரும்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம நினைக்கிறோம், நம்ம புது ட்ரெஸ்ஸை வகை வகையாக ட்ரெஸ் போடுறோம், வகை வகையாக சாப்பிட்றோம், புது புது வாகனத்தில் போடுறோம், வாழ்க்கையே மாறிட்டு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்டில் நம்ம பயன்படுத்தி வாழ்ந்துட்டுருக்கோம், எல்லாம் மாறிட்டுன்னு நினைக்கிறோம். ஆனால் மழை மட்டும் வராட்டா இந்த பூமியே சுடுகாடாக மாறிடும். காற்று இல்லாட்டா நம்ம யாரும் வாழவே முடியாது. சூரியன் ஒளியை நிறுத்திட்டுனா சாப்பாடே கிடையாது நம்மளுக்கு. இன்னும் தேவனுடைய கண்ட்ரோலில் தான் பூமி இயங்கிட்டுருக்கு. எலியா மாதிரி ஒரு ஆள் வந்து மழையை தடுத்துட்டாருன்னா அவ்வளோதான், எல்லாம் முடிஞ்சு போச்சு. ஸோ தண்ணீர் ரொம்ப முக்கியம். அந்த தண்ணீருக்கான யுத்தம்னே நம்ம இதை எடுத்துக்கலாம். ஆபிரகாம் காலத்தில் வந்த பஞ்சத்தை போல் ஈசாக்கின் காலத்தில் பஞ்சம் வந்துட்டு சாப்பாட்டுக்கு மக்கள் எல்லாரும் எகிப்தை நோக்கி போகிறாங்க. ஈசாக்கும் புறப்படுறார். தேவன் வேண்டாம், இந்த பஞ்ச தேசத்தில் இருங்கிறார். எகிப்தில் சாப்பாடு இருக்குது, கண்ணுக்கு தெரியுது, போனால் பிழைத்து கொள்ளலாம். தேவன் இங்கே இரு. ஈசாக்கு ஏன்னு கேட்கல, நான் சாப்பாடு தருவேங்கிறார், எப்படின்னு கேட்கல. ஈசாக்கு தேவ நீதியின் பாதையில் நடக்க ஆரம்பிக்கிறார். பசிக்குதே, சாப்பாடு வேணுமே, எல்லோருக்கும் பஞ்சம், யாருக்கும் சாப்பாடு இல்லை. சாப்பாடை உண்டு பண்ணுற ஒரே வழி விதைத்தல். விதை விதைக்கிறான் ஈசாக்கு. இப்பொழுது கையில் இருந்த விதையும் பூமியில் போட்டாச்சு, கையில் ஒன்றுமே இல்லை. இப்போ நீதியின் பாதையில் கர்த்தர் கைவிடுவாரா? அவன் நிலத்தில் மட்டும் மழை பெய்திருக்கும். நூறு மடங்கு பலன். ஆடு மாடு சொத்து பெருகுகிறது. கூடவே பெலிஸ்தியருடைய பொறாமையும் வந்துவிட்டது. இது உலகத்தை இயற்கை. இது ஆறாயிரம் வருஷத்துக்கு முன்னால் உள்ள சம்பவத்தை நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். ஆனால் இப்போவும் நம்ம தெருவில் நம்ம யாராவது பணக்காரன் ஆகிட்டாங்கன்னா நம்ம சுற்றி உள்ள நண்பர்கள், சொந்தக்காரங்க எல்லாரும் நம்மளை மேலே பொறாமை கொள்ள ஆரம்பிச்சுறாங்க. இது வந்து இயற்கையாகவே இருக்குது. அதே மாதிரி பொறாமை அவன் மேலே வந்துட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, இவன் பணக்காரனானதுக்கு காரணம் தண்ணீர் தான். தண்ணீர் இருக்க போய் தான் இவன் ஆடு மாடுகள்லாம் பெருகுது. இவன் தண்ணீரை நிறுத்திடுவோம், என்ன பண்ணுறான்னு பார்ப்போம்பாங்க நினைக்கிறாங்க. ஏன்னா இப்போ இந்த காலத்தில் சொல்லப்போனால் வயிற்றுல அடிக்கணும்பாங்க. ஏன்னா ஒருத்தன் ஆடாத ஆட்டம் ஆடுறான், அவனை கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னா அவன் வருமானத்தை தடை பண்ணு, அவன் அமைதியாயிடுவான், அவன் நம்மளுக்கு சரண்டர் ஆயிடுவான்பாங்க. அதே மாதிரி பெலிஸ்தர் ஈசாக்குடைய வயிற்றில் அடிக்க காரியத்தை செய்கிறாங்க. அவனுடைய துறவை தூற்று போடுறாங்க. அந்த துறவு யாருடைய துறவு? அப்பாவுடைய துறவு, பரம்பரை சொத்து. அந்த பரம்பரை சொத்தை அழிக்கிறாங்க அவங்க. ஏன்னு கேட்கல ஈசாக்கு. மீண்டும் தோன்றான். தண்ணீர் வந்துடுது. இப்போ எதிரிகள் பார்க்குறாங்க, தண்ணி வந்துட்ட, தண்ணி வராதுன்னு நினச்சோம் நம்ம. இப்போ இனிமே மண்ணை போட்டு தூற்று போடுறது வேஸ்ட். இப்போ சொல்கிறான் அவன் எதிரி, தண்ணி ஏன் தண்ணிங்கிறான் அவன். வாக்குவாதம் பண்ணுறான். ஈசாக்கு ஒன்றுமே சொல்லலை. புதிய துறவை தோன்றான். இப்பவும் வாக்குவாதம். பிறகு தூர இடத்துக்கு போய், பெயர்ந்து தூர இடத்துக்கு போய் வேற ஒரு துறவை தோன்றான். இப்போ வாக்குவாதம் இல்லை. ஈசாக்கின் பாதை, தேவ பாதை வாக்குவாதத்தை நிறுத்திவிட்டது. தேவன் அவன் தோண்டிய இடத்துலெல்லாம் தண்ணீரை கொடுத்தார். சத்துருக்கள் வெட்கப்பட்டு போனார்கள். சத்துருக்கள் தண்ணி இவனுக்கு கிடைக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. ஆனால் தேவன் இவன் தோன்ற இடத்துலலாம் தண்ணி கொடுத்துருக்கிறார். ஆதியாகமம் இருபத்தாறாம் அதிகாரம் இருபத்தெட்டாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அதற்கு அவர்கள், நிச்சயமாய் கர்த்தர் உம்மோடே கூட இருக்கிறார் என்று கண்டோம். ஆகையால் எங்களுக்கும் உமக்கும் ஒரு ஆணை ஏற்பாடு உண்டாக வேண்டும் என்று நாங்கள் நிர்ணயம் பண்ணினோம்.
ஈசாக்கின் தேவ பாதை எதிரிகளை பயப்பட வைக்குது. அவனை ஓடி வந்து சமாதான உடன்படிக்கை பண்ணுறாங்க ஈசாக்குக்கிட்ட. அவனை ராஜா மாதிரி உயர்த்திட்டு எதிரிகளை முறியடிக்கும் சிறந்த ஆயுதம் தேவ நீதியின் பாதை. இப்போ இறுதியாக தானியேலின் தேவ நீதியை பார்க்க போகிறோம். தானியேல் தரியு ராஜா காலத்தில் பாபிலோனில் உயர்ந்த பதவியில் இருக்கிறார்.
நூற்றி இருபது தேசாதிபதிகள் மூன்று பிரதானிகளில் ஒருவராக இருக்கிறார் அவர். அவருடைய உண்மை, உத்தம, நேர்மையை பார்த்த ராஜா இவனுடைய விசேஷித்த குணத்தை பார்த்து, இவன் வந்த பிறகு தான் நம்ம கஜானாவுக்கு நஷ்டம் இல்லைன்னு பார்த்து அவனை நாட்டுக்கே அதிகாரியாக உயர்த்தணும்னு நினைக்கிறார். இந்த செய்தி அந்த நாட்டு அதிகாரிகளுக்கெல்லாம் பெரிய கலக்கத்தை உண்டு பண்ணுகிறது, பெரிய பயத்தை உண்டு பண்ணுகிறது. எல்லா பிரதானிகளும் தேசாதிபதிகளும் கலங்கி போகிறாங்க. ஏன்னா இந்த பதவியில் இருக்கும்போதே தானியேல் ஊழல் பண்ண தானியேல்கிட்ட ஊழல் பண்ண முடியல, நம்ம இஷ்டப்படி எதையும் செய்ய முடியல, எதற்கெடுத்தாலும் சட்டங்கிறான், உண்மைங்கிறான். இனிமேல் நாட்டுக்கே தேவன் ஆயிட்டான்னா, நாட்டுக்கே உயர் பதவிக்கு வந்துட்டான்னா கேட்கவே வேண்டாம், நம்மளால் ஒன்றுமே செய்ய முடியாதுன்னு சொல்லி இதை தடுக்க எல்லாரும் கூட்டம் கூடுறாங்க. தானியேல் அவங்க நாட்டு மக்கள் முன்னேறதுக்கு, அவங்க ராஜாவுக்கு நஷ்டம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நல்ல காரியம் பண்ணுறான். ஆனால் அவங்க அதிகாரிகள், தேசாதிபதிகள், பிரதானிகள்லாம் அவனுக்கு எதிர்ப்பாக கூட்டம் கூடுறாங்க, மொத்தமாக கூட்டம் கூடுறாங்க. இந்த பதவியை இவன்ட்டு தடை பண்ணிடணும், பதவி இவனுக்கு வரக்கூடாதுன்னு திட்டம் போடுறாங்க. இவன் மேலே குற்றப்படுத்தலாமான்னு பார்க்குறாங்க. ஏதாவது தவறு பண்ணியிருக்கானா, இவன் செய்த காரியங்கள் வந்து துருவி துருவி தேடுறாங்க. இந்த காரியம் இப்போவும் நடக்குது. தேர்தல் வந்து ஒரு புதிய கட்சி ஆட்சிக்கு வந்துட்டுனா பழைய கட்சி ஆண்ட காலத்தில் ஏதாவது ஊழல் பண்ணியிருக்காங்களான்னு சொல்லி இப்படி துருவி துருவி பார்ப்பாங்க. இது ஆறாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இப்படி நடந்துகிட்ருக்கு. இவங்க துருவி துருவி பார்த்தாங்க, ஒன்றும் கிடைக்கல. ஆனால் ஒன்றை பார்க்குறாங்க, இவன் இவனுடைய தேவனை விடாமல் ஆராதிக்கிறான், இடைவிடாமல் ஆரா ஆராதிக்கிறான். இஸ்ரவேல் தேவனை அவன் ரொம்ப பிடிச்ச காரியம், அவரை தொழுது கொண்டுகிட்டே இருக்கிறான். இதை தடை பண்ணணும். இதை தடை பண்ணி என்ன என்ன பண்ணுறது? ராஜாவை தான் நீ கும்பிடணும், தேவனை கும்பிடக்கூடாதுன்னு சொல்லணும். இது எப்படி முடியும்னு கேட்குறாங்க மற்றவங்க. இதுக்கு ஒரு காரியம் இருக்குது. மேதியர் பெர்ஷியர் சாம்ராஜ்யத்தில் உள்ள மக்கள் மன்னனை மட்டும்தான் வணங்கணும், வேறு யாரையும் வணங்கக்கூடாதுன்னு ஒரு பிரமாணம் இருக்குது. அந்த பிரமாணத்தை நம்ம பாபிலோனில் சட்டமாக கொண்டு வந்துட்டோம்னா இவன் தானியேல் மாட்டிக்கிடுவான்னு நினைக்கிறாங்க. அது எப்படி? ராஜா தான் தானியேல் மேல ரொம்ப அன்பாக இருப்பார், எப்படி இந்த சட்டத்துக்கு கையெழுத்து போடுவார் அப்படின்னு இன்னொருத்தன் கேட்பான், கேட்டிருக்கான். அதுக்கு நம்ம தானியேலுக்காக சட்டத்தை கொண்டு வந்திருக்கேன்னு நம்ம சொல்ல மாட்டோம். நம்ம உம்மை உயர்த்த போகிறோம், நீர் ஒரு மேதியர் தான், உம்மது நீ பிறந்து வளர்ந்த நாட்டில் மக்கள் எல்லாம் வேறு யாருக்கும் கும்பிட மாட்டாங்க, ராஜா மட்டும் தான் கும்பிடுவாங்க. அதே காரியத்தை நாங்கள் செய்ய போகிறோம், உம்மை கும்பிட வைக்க போகிறோம். நம்ம சொல்லுவோம். சொன்னால் ராஜா கையெழுத்து போட்டுவார்னு நம்புகிறாங்க. அவங்க எதிர்பார்த்த மாதிரியே ராஜா கையெழுத்து போட்டுறார். சட்டம் வந்தாச்சு. இப்போ தேவனை தொழுது கொண்டா தானியேலுக்கு தண்டனை காத்திருக்கு. உடனே தானியேல் ஓடி போல ராஜா கிட்ட, ராஜாவே ராஜாவே, இந்த சட்டம் எனக்காக போடப்பட்டது, நான் உண்மையாக நேர்மையாக நடக்க போய் தான் ஒரு கஜானால நஷ்டம் இல்லை, அதை தடுக்க இவங்க சட்டம் போடுறாங்க, அவங்க இஷ்டப்படி பணத்தை செலவழிக்க, அவங்க இஷ்டப்படி ஊழல் பண்ண வசதியாக என்னை அப்புறப்படுத்த பார்க்குறாங்க, என்னை அப்புறப்படுத்தவே இந்த சட்டம்னு அவன் சொல்லி இந்த சட்டத்தை வாபஸ் வாங்கிருங்க, இந்த சட்டத்தை இல்லை இல்லைன்னு ஆக்கிருங்கன்னு சொல்லலை அவன். தானியேல் சொல்லலை. மாறாக தானியேல் அவங்க நாடு, நம்ம சிறை பிடித்தப்பட்ட கைதி, அவங்க சட்டம் போடுறாங்க, நம்மளுக்கு என்ன அதை பற்றி, நம்ம பேசாமல் நம்ம வேலையை பார்த்துட்டு இருப்போம்னு இருக்கலை. தாவீது அவனுடைய தேவனை தொழுது கொள்ள அவன் வீட்டுக்கு மாடிப்படி ஏறுறான். தொழுது கொண்டுட்டாம்னா அவனுக்கு தண்டனை காத்திருக்கு. என்ன தண்டனை? மரண தண்டனை. நமது இயேசுக்கு எப்படி மரண தண்டனை கொடுத்தாங்க? இயேசுவை சிலுவையில் ஆணிகளில் தொங்க விட்டாங்க. மூன்று ஆணிகளில் தொங்குனார். அவருடைய பாடி வெயிட் அவர் கீழே இழுத்துச்சு. ஆனால் அவர் பாடியை கீழே விடாமல் ஆணிகள் சதையையும் எலும்பையும் பிடிச்சி வச்சுக்கிட்டு வெயிட் இழுக்குது, ஆணி விட மாட்டேக்கு. இந்த போராட்டத்தில், இந்த வேதனையில் தான் பல மணி நேரங்கள் அவர் கடந்து வந்து அவர் உயிரை விட்டார். இயேசுவுக்கு தூக்கு தண்டனை இவ்வாறாக நிறைவேற்றப்பட்டது. இப்போ தானியேலுக்கு எப்படி தண்டனைன்னா, அவனை தூக்கி சிங்க கபியில் போட்டுருவாங்க. அந்த சிங்கெல்லாம் பசியாக இருக்கும், எப்பண்டா சாப்பாடு கிடைக்குன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கோம். இன்னும் உள்ளே போடவும் ஒரு சிங்கம் வந்து காலை பிடிக்கும், ஒரு சிங்கம் கையை பிடிக்கும், ஒரு சிங்கம் தலையை பிடிக்கும். இவனுக்கு இப்படி தண்டனை காத்திருக்கு. தானியேல் ஜெபம் பண்ண படியேறி போகிறார். பலகணியை திறக்கிறார். எருசலேமை நோக்கி இருந்த பலகணியை திறக்கிறார். ஜெபம் பண்ணுறார், தொழுது கொள்கிறார். இது பெரிய செய்தியாக இருக்கும். எதிரிகள்லாம் கூடி வந்திருப்பாங்க, மகிழ்ச்சி ஆரவாரம் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா தானியேல் மாட்டிக்கொண்டார் என்று வெடியெல்லாம் போட்டிருப்பாங்க. இப்போ தானியேல் தண்டனை கொடுக்கப்படுகிறது. தானியேல் சிங்க கபியில் போடப்படுகிறார். தானியேலுடைய தேவ நீதியின் பாதையினால் தேவன் சிங்கங்களின் வாயை கட்டுகிறார். காலையில் ராஜா தானியேலை பார்க்க வருகிறார். ராஜாவோட ஒன்றும் தானியேல் சொல்லலை, இதுக்கெல்லாம் காரணம் எதிரிகள் தான், அவங்களுக்கு தண்டனை கொடுங்கன்னு சொல்லலை. ராஜாவே தண்டனை கொடுக்கிறார். வாசிக்க கேட்போம். தானியேலின் புத்தகம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனம்.
தானியேலின் மேல் குற்றம் சாட்டின மனுஷனையோவென்றால் ராஜா கொண்டு வர சொன்னான். அவர்களையும் அவர்கள் குமாரரையும் அவர்கள் மனைவிகளையும் சிங்கங்களின் கெபியிலே போட்டார்கள். அவர்கள் கெபியின் அடியிலே சேருமுன்னே சிங்கங்கள் அவர்கள் மேல் பாய்ந்து அவர்கள் எலும்புகளையெல்லாம் நொறுக்கி போட்டது.
ராஜாவே இதை செய்துட்டான். தேவநீதியின் பாதை எதிரிகளை நிரந்தரமாக முறியடிக்கும். கத்தி இல்லை, அருவா இல்லை, இரத்தம் இல்லை, இது எதிரிகளை நிரந்தரமாக முறியடிக்காது. குற்றச்சாட்டுகள், சதிகள்லாம் எதிரிகளை முறியடிக்காது. தேவ நீதியின் பாதை தான் எதிரிகளை நிரந்தரமாக முறியடிக்கும். கண்களை மூடிக்கொள்ளுங்கள். பரலோக பிதாவே, தாவீது தேவ நீதி சத்ருவான சவுலை ஒழித்து கட்டி தாவீதை ராஜாவாக ஆக்கியது. ஈசாக்கின் தேவ நீதி பெலிஸ்தியரை பயப்பட வைத்து ஈசாக்கிடம் சமாதான உடன்படிக்கை பண்ண வைத்தது. ஈசாக்கையோ தொட்ட இடமெல்லாம் தண்ணீர் வர அவன் தோண்டிய இடங்களெல்லாம் நீர் பெருக வைத்தது. அவனை ராஜாவைப் போல உயர்த்தியது. தானியேலின் தேவநீதி அவன் எதிரிகளை குடும்பமாக சிங்க கபியில் போட்டு அழித்து விட்டது. தானியேலையோ நாட்டிலே உயர் பதவியில் அமர்த்தியது. அதுபோல நாங்களும் தேவ நீதியின் பாதையில் நடந்தால் இந்த பூமியில் சமாதானமாக வாழ முடியுமே. பிதாவே, எங்களையும் இந்த தேவ நீதியில் நடத்தும். ஜெபம். இயேசுவே, எங்களை தாவீது, ஈசாக்கு, தானியேல் போல தேவ நீதியான உம்முடைய பாதையில் நடக்க எங்களுக்கும் எங்கள் குடும்பத்துக்கும் கிருபை தாரும் பிதாவே. ஆமேன்.